வணக்கம். முந்தைய கதையோட்டமாம் சமையல் கலை கற்றுத்தந்த பாடங்களின் மூன்றாம் இறுதிப் பகுதியை காண்போம். சமையலில் வல்லவளான திருமதி அலமேலு சாப்பிடும்போது மற்றவர்கள் கூறுகின்ற கருதுகின்ற கருத்துக்களையெல்லாம் எண்ணி எண்ணி அதன் வழியே அவள் கூறுகின்ற உபாயங்கள் வீட்டில் அமைதியை கூட தோற்றுவிக்கும். அதை நாம் இன்று காணலாம். சாப்பிடுகின்ற பொழுது இதில் உப்பு துளியும் இல்லையே என்றால் உப்பு உடலுக்கு அதிகம் ஆகாது என்பாள். அதை அவ்வாறே வெளிப்படையாய் அவள் கூறாமல் நாக்கு ருசிக்கு அலையுதாக்கும் என்பாள். சில வேளை தயாரித்திடும் பதார்த்தங்களில் உப்பு உரைப்பு அதிகம் தென்பட்டால் கூட இன்று முன்னைவிட மிகவும் கோபம் கொண்டுள்ளாள் என்பதை யாவரும் அமைதியாய் புரிந்து கொள்வர். அப்படி அதை அமைதியாக அவள் தெரிவிக்கும் முறையே அழகுதான். இவர்களின் உளமனப் போராட்டத்திற்கான காரணத்தை பிறர் எவரும் அறிந்திடாமல் சப்தம் கூச்சலிடாமல் அது வேண்டும் இது வேண்டும் என்று வெளிப்படையாய் வாக்குவாதம் எவரும் செய்திடாமல் திருமதி அலமேலு ஆனவள் தமது சமையல் வழியே மட்டும் அமைதியை புரிய வைத்து சரி செய்து சாப்பிட வைக்கும் வித்தைகளை அவளிடம்தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை கூட பெருமையாய் உணர்ந்தே இருந்தார் சிதம்பரநாதன், அவரது கணவர் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு கணவன்மார்களும் புரிதல் தன்மை கொண்டு விட்டால் வாழ்க்கையில் குடும்பம் சரிபட்டு வரும் அல்லவா? சிந்திக்க வேண்டும். நாட்டியம் ஆடிடும் கால்களில் ஏற்படும் வலிகளுக்கு பார்வையாளர்களின் கைத்தட்டல்களே மாபெரும் பாராட்டுகள். அப்படியிருக்க சமையலில் மாஸ்டர் செப்பான அந்த திருமதி அலமேலுவின் கைப்பக்குவத்தை ஒவ்வொரு நாளும் நாம் சாப்பிடும்போது மனமாற புகழ்ந்தால் அவள் எவ்வளவு உச்சி குளிர்வாள் என்பதை யோசிக்க வேண்டும். சிலர் அவள் இருக்கும்போது செய்வதில்லை, எல்லாம் வினைப்பயனே. வழிபோக்கிடும் மாமருந்துகளும் இந்த சிறந்த கைத்தட்டல்களே, பாராட்டுதல்களே. மறுபடியும் இப்படி ஆடி பாராட்டு பெற வேண்டுமென்ற மறு உந்துதலும் நாட்டியம் ஆடிடுவோருக்கு ஏற்படுவதைப் போல, அதாவது நாட்டியமாடிடும் கால்களில் ஏற்படும் வலிகளுக்கு கைத்தட்டல் மருந்து போல சமையலில் ஈடுபடுவோரை சாப்பிடும்போது பாராட்டுவதும் மாமருந்தாகும். சமையல் செய்திடும் அலமேலு போன்றவர்களையும் நாம் அடிக்கடி பாராட்டி, ஏன் கைகளில் தங்க வளையல்கள் கூட முடிந்தால் மாட்ட வேண்டாமா? தன்னைப்போல் உடன் இருப்பவர்கள் அவள் சமையலை மதித்து பெருமையாக்கி மிகவும் அருமையாக உள்ளது என்று மனம் திறந்து சொல்லி பாராட்டினாலே போதும், வேறு எதுவும் போட வேண்டாம் என்ற உணர்வினை கூட அலமேலுவின் புன்னகை வழியே காணலாம். அவள் கைப்பக்குவத்தை வெளிப்படையாய் பலர் பாராட்டுவதும் இல்லை. தன் பசி அடங்கினால் போதுமென்ற மனநிலையில்தான் பலர் உலகில் இன்றும் யதார்த்தமாய் வாழ்கின்றனர் என்றும் நாம் கருதலாம். அலமேலுவின் கணவருக்கு நாளும் அது எழாமல் இல்லை. இச்செயல்கள் அடுத்தவரின் அரிய உழைப்பிற்கு பிறரளிக்காத மரியாதையை வெளிப்படுத்துகின்றது. உடன் இருப்பவர்களின் தேவை அறியாது தமது எண்ணங்களையும் செயல்களையும் அவர்களிடத்து திணிப்பதே மாபெரும் தவறு என்பதை தமது சமையல் செய்திடும் பரிமாறிடும் அனுபவத்தால் தெரி தெரிவித்தவள்தான் திருமதி அலமேலு. அப்படி இனிமேலும் ஒருவர் அவ்வாறு வாழ்ந்து கொண்டுதான் உள்ளார்கள் என்பதையும் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை என்பது பலரின் ஏக்கம். அவள் பிரிவால் வாடிடும் கணவர்களுக்கு. ஆம், யாருக்கு எது சமையலில் அதிகம் பிடிக்கும், எவருக்கு எது அதிகம் பிடிக்காது என்பதற்கு ஏற்ப அவரவர்களின் தேவைகளை அறிந்து அதற்கு ஏற்றவாறு சமைத்து பரும பரிமாறிய அந்த தேவதைதான் அலமேலுதான் என்பது நல்ல கணவர்களின் மனதில் பதிந்திட்ட நம்பிக்கையாக இருக்க வேண்டும். ஆம், பிறர் விருப்பத்தை நல்லதுக்கே என்றால் அதை அவர்கள் கேட்காமலேயே புரிந்து கொண்டு அந்த ஆவலை தீர்த்து வைக்கக்கூடிய திறமை அவளிடத்து உண்டு. அதனை தீர்த்து வைப்பதில் தவறில்லை என்பதற்காகவே பாடுபட்டவள் அலமேலு. குறிப்பறிந்து பிறர் தேவையை பூர்த்தி செய்வாள் உணவு சமைத்திடும் தன் கைப்பக்குவத்தால். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பதற்கு ஏற்பவும், ஈத்து உண்ணார் செல்வம் பூத்தளிர் பூவாமை நன்று என்பதற்கு ஏற்பவும், வாய் வாழ்த்தாததை வயிறு வாழ்த்தும் என்றபடியும் கொள்கை உடைய அலமேலுதான் அலமேலுதான் தான் சமைத்த உணவில் வீட்டினர்க்கு பகிர்ந்தது போக எஞ்சியவற்றை அப்படியே வீணாக்கிடாமல் வீட்டு வாசலில் வந்து நின்று யாசிக்கும் சிலருக்கு, பசியோடு வாடிடும் ஏழை எளியோர்க்கும் பிற உயிரினங்களுக்கும் அளித்து மகிழ்ந்து நிற்கும் அந்த அன்னபூரணியின் மகிமையை காண கண்கோடி வேண்டுமென்று கண்ணீர் சிந்தினார் சிதம்பரநாதன். இதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அவர்கள் குடும்பத்தினருக்கு, தற்போதைய குடும்பத்தினருக்கு கூட இருக்கும்பொழுது அவ்வாறு ஆனந்த கண்ணீர் கூட விடுவதில்லை என்பதுதான் வருத்தம். அலமேலுவின் சமையல் வழியே ஆன கற்றிடும் பாடங்கள் புனிதமானவைகளே என்று உலக மகளிர் தினத்தன்று தம் மகளிரின் பெருமைமிகு செயற்பாட்டையும் சிதம்பரநாதன் வாழ்த்தி நின்றார். நாமும் இன்றைய நன்னாளில் சமைத்திடும் பேரழகிகளாம் அந்த புனிதவதிகளை அவர்களின் கைப்பக்குவத்தின் வழியே நமக்கு எடுத்துரைக்கும் வாழ்க்கை பாடங்களை ஏற்று அவர்கள் காட்டிய வழியில் நாமும் பயணிப்போம். வாழ்க வளமுடன்.